ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பால் பனியாரம் செய்ய ஒரு கிளாஸ் பச்சரிசி போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் உளுந்து போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் தேங்காய் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சி. அடுத்து சர்க்கரை போட்டு கலக்கிக்கலாம். இப்போ அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். வடை பதத்துக்கெலாம் இருக்க வேணாம், கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் மாவு ஊற்றிக்கிறேன். இப்போ இங்கே ஓட்டை இருக்குது. இப்போ நான் கையை வச்சு மறைச்சிருக்கேன். இப்போ மாவு ஊற்றுற வரைக்கும் நம்ம இப்படியே வச்சுருக்கணும். அப்புறமா நம்ம அந்த கையை எடுத்துட்டால் நம்ம ஒன்று ஒன்றா ஊதும். ஒன்று ஒன்றா போட்டுக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக இருக்கும். இது மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து பெருசு பெருசாகவும் போட்டுக்கலாம், இது மாதிரி குட்டி குட்டியாகவும் போடலாம். இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சதெல்லாம் இப்போ தேங்காய் பாலில் போட்டாச்சு. இப்போ நல்லா ஊறட்டும். பெருசு பெருசாக கூட போடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டேன். இப்போ இது நல்லா ஊறட்டும். ஊற ஊற தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இப்போ வந்து நீங்கள் இதில் நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். நல்லா ஊறிடுச்சு. இதேமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.